سرنا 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 بعون الله، منهاجنا منهاجنا تقوى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கும் ஒரு முக்கியமான தலைப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். துருதுரு குழந்தைகள் வீட்டில் பார்த்துருக்கிறீங்களா? நிறைய பேரண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க, என்ன மகனுக்கண்டா ஒரு இடத்துல உட்கார இயலாது, ஒரே காயம், ஒரே அடிபடுறது தான் வேலை, எப்பவும் ஒரு பதற்றமான நிலையில் தான் நாங்கள் இருக்கிறோம், இது எங்கே போய்த்து எப்படி விழுமோ தெரியாது. ஸ்கூலுக்கு போனால் டீச்சர் நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க, எல்லா பிள்ளைகளும் அமைதியாக இருக்கும் சார், இந்த பிள்ளையை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுன்றா எனக்கு வேணாண்டு போயிடும். முழு ஸ்கூலை நடத்துகிறது ஒன்று, இந்த பிள்ளையை வழி நடத்துறதும் உண்டு. கேட்டிருக்கிறீங்களா இப்படி வார்த்தைகளை? எஸ், இப்படியான குழந்தைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுக்கு நாங்கள் துருதுரு குழந்தைகள்னு சொல்லுவோம். ADHD, attention deficit hyperactive disorder. இப்படியான குழந்தைகள் இருக்கிறதால என்ன நடக்கிறது நீங்கள் பார்க்கலாம். எப்படி இவங்களை அடையாளம் காணலாம்? இவங்களால் ஒரு விஷயத்தை தொடர்ந்தேர்ச்சியாக பார்க்க இயலாது, அட்டென்ஷன் கொடுக்க இயலாது. ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணினா அந்த வேலையை முடிக்க இயலாது அவங்களால. உங்களோட குழந்தைகளுடைய பயிற்சி கோப்பியை நீங்கள் புரட்டி பாருங்கள். மேத்ஸாக இருக்கலாம், எந்த வகையான சப்ஜெக்டாக இருக்கலாம், அந்த கொடுக்கப்பட்ட வேலையை பூர்ணமாக்க அவங்களால இயலாது. கொடுக்கப்பட்ட வேலையை பூர்ணமாக அவங்களுக்கு முடிக்க இயலாது. கொடுக்கப்பட்ட ஒரு செயற்பாட்டை அவங்களுக்கு பூர்ணமாக முடிக்க இயலாது. அதை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போவாங்க. Shifting from one uncompleted activity to another. ஒரு முடிக்கப்படாத வேலையிலிருந்து இன்னொரு முடிக்கப்படாத வேலையை நோக்கி நகருவாங்க. இது அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு முக்கியமான பண்பு. ஒரு நாளும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. நீங்கள் பேசிகிட்டு இருப்பீங்க, அவங்களோட கவனம் வேற எங்கேயோ இருக்கும், அவங்களோட காதுகள் மட்டும் இங்கே இருக்கும். சில நேரம் உங்களுக்கு பயம் என்றால், பயம் இல்லாத குழந்தைகள் என்றால் அதுவும் கூட நடக்காது. ஒரு சின்ன சத்தம் கேட்டால் போதும், ரோட்டுக்கு வெளியில், வீட்டுக்கு வெளியில் ஒரு சின்ன சத்தம் கேட்டால் போதும், ஆள் இருந்த இடம் இல்லாமல் போயிடுவார். யாரோ கூப்பிடுவாங்க யாரையோ, இவர் இங்கிருந்து எஸ்ன்னு கேட்பார். Easily distracted by external stimuli. அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு முக்கியமான இன்னொரு பண்பு நீங்கள் அவதானிக்கலாம். நிறைய விஷயங்களை தொலைச்சிட்டு வருவாங்க. ஸ்கூலுக்கு போனால் பேன் இருக்காது, பென்சில் இருக்காது, அலிரப்பர் இருக்காது, சில நேரம் கொப்பியே இருக்காது. அடிக்கடி தொலைச்சிட்டு வர்றாங்க. இது பேரன் சொல்கிற முக்கியமான முறைப்பாடு. ஒரு இடத்துல உட்கார இயலாது.
லாங் டைம், ஒரு 5 minutes, 10 minutes, 15 minutes, half an hour அவங்களால உட்கார இயலாது. இங்கேயும் அங்கேயும் நடந்து கொண்டே இருப்பாங்க. ஒன்று ஏறி பாய்வாங்க, ஜன்னலில், கட்டிலில், மேசையில் ஏறி பாஞ்சிட்டே இருப்பாங்க. சில நேரம் அதிகமாக பேசுவாங்க, வளவலான்னு பேசிகிட்டு இருப்பாங்க. மற்றவங்க வேலை செய்கிற நேரம் வந்து குறுக்கிடுவாங்க, மூக்க நுழைக்கிற வேலை நடக்கும். ரெண்டு அவங்களோட அந்த குறிப்பிட்ட குழந்தையுடைய ரெண்டு தம்பியும் தங்கச்சியும் விளையாட்டிருக்கிறாங்களா, ஒரு போலை வச்சு பேத்து நடுவில் பறிச்சுட்டு எடுத்துகிட்டு ஓடிடுவார். அவங்கள குழப்புவார், பின்னுக்கு துரத்திட்டு வர செய்வார். ஆக்ட் பிஃபோர் திங்கிங், என்ன விளைவு நடக்கும்னு யோசிக்காமலே வேலை செய்ய ஆரம்பிப்பார். அவருடைய நேரம் வரைக்கும் அவரால் வெயிட் பண்ண இயலாது. ஸ்கூலை விட்டு வரிசையில் போங்குமாண்டு விட்டால் ஒரு நாளையும் அவரால் வரிசையில் போக இயலாது. கேன்டீனுக்கு சாமான் எடுக்கிறதுக்கு வரிசையில் வாங்குமான்னு சொன்னால் வரிசையில் வர இயலாது. பேட்டிங் ஆர்டர், கிரிக்கெட் விளையாடுறாங்களா, மற்றவங்க அடித்து முடியும் வரைக்கும் இவங்களால் வெயிட் பண்ண இயலாது. இந்த குழந்தைகள் இவங்களுக்கு நவீன காலத்தில் சொல்கிற ஒரு முக்கியமான பேரண்ட்ஸுக்கான அறிவுரை என்னண்டா, மிக முக்கியமான விஷயம், நாங்கள் கண்டுகொள்ளாமல் விட்ட ஒரு விஷயம், பேரண்ட்ஸ் சைடிலிருந்து செய்யலுமான ஒரு முக்கியமான விஷயம். இது அடையாளம் காணலாம். ஒரு தேர்ச்சி உள்ள ஒரு உளவியலாளரை சந்திக்கிற நேரம் சில வகையான டெஸ்டிங் செய்கிறதன் மூலமாக இவங்களை அடையாளம் காணலாம். இந்த குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனை இருக்குதா இல்லையா? வயசுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. குறிப்பாக 3 வயசு 2 வயசு தாண்ட நேரம் குழந்தைகள்கிட்ட ஒரு சுட்டித்தனம் பண்ணுறது இருக்கும். ஆனால் இது ஓவராக இருக்குதா என்று சொல்லி சரியாக அடையாளம் காணும். இது ADHD தானா என்று சரியாக அடையாளம் காணும். பெரும்பாலும் நான் மேலே சொன்ன அந்த அறிகுறிகளில் 4க்கு மேற்பட்ட அறிகுறிகள் இருக்கிற நேரம் அந்த குழந்தை கண்டிப்பாக ADHDயில் ஏதோ ஒரு பாகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அப்போ இந்த பேரண்ட்ஸுக்கு நாங்கள் சொல்கிற முக்கியமான ஒரு ஆலோசனை தான், அப்படியான குழந்தைகளாக இருந்தால் அதிகமாக இனிப்புகள் சாப்பிட்றத குறைச்சி கொடுங்க. இந்த பிள்ளை தானே, செல்ல பிள்ளை தானே, வார நேரமெல்லாம் சாக்லேட் வாங்கி கொடுக்குறது, வார நேரமெல்லாம் ஜெல்லி கொண்டு வந்து கொடுக்குறது, என்னென்ன ஸ்வீட்ஸ் இருக்குதோ, ஐஸ்கிரீம் என்ன இருக்குதோ எல்லாம் கொடுக்குறது. இப்படியான குழந்தைகளுக்கு அந்த இனிப்பு பண்டங்கள் கொடுக்கப்பட்டால், ஸ்வீட்ஸ் கொடுத்தால் அவங்க இன்னும் துரு துரு குழந்தைகளாக மாறுவாங்க. ஏன்னா ஸ்வீட்ஸ்ன்றது ஒருவருடைய பிரெயினில் இன்னும் தூண்டலை ஏற்படுத்துகிற ஒரு முக்கியமான பொருள். எனவே முக்கியமான ஒரு விஷயம் பேரண்ட்ஸுக்கான ஆலோசனை. முதலாவது டிப்ஸ், ஸ்வீட்ஸ் கொடுக்கறத குறைச்சி கொள்ளுங்க. ரெண்டாவது விஷயம், கலர் ஊட்டப்பட்ட பொருட்கள், நிறைய சாயம் போட்டிருப்பாங்க, நிறைய கலர்டு, அந்த பொருட்களை குடிக்கிறத குறைச்சி கொள்ளுங்க. மூணாவது விஷயம், குறிப்பாக சாஃப்ட் ட்ரிங்க்ஸ். சாஃப்ட் ட்ரிங்கில் உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு உட்கொள்ள வேண்டிய சுகருடைய அளவு 2 தேக்கரண்டிகள். ஒரு சாஃப்ட் ட்ரிங்க் குடித்தா ஒருவர் தன்னை அறியாமலே 8 கரண்டிகள் அவர் சுகரை உட்கொள்கிறார், மேலதிகமாக செய்கிறார். அதனால் வாடுற ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் அது வேறு விஷயம். குழந்தைகளை பொறுத்தவரையில் சாஃப்ட் ட்ரிங்க் பாதிப்பான ஒரு முக்கியமான விஷயம். சுவையூட்டிகள் பயன்படுத்தப்பட்ட உணவுகள் நாங்கள் சொல்லுவோம், நிறைய இருக்குது, நிறைய சுவையூட்டி டேஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த வகையான உணவுகளை அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கறதை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். வீட்டிலிருந்து நீங்கள் செய்யலுமான ஒரு முக்கியமான வேலை, அந்த குழந்தைகள் உட்கார வச்சு அந்த குழந்தைகளுக்கு சில வகையான நிபந்தனைகள் ஏற்படுத்தி சின்ன சின்ன வேலைகளாக கொடுத்து பழக்குங்க. அந்த குறிப்பிட்ட வேலையை அந்த குழந்தை செய்கிற நேரம் அந்த குழந்தையை பாராட்டுங்க. அது நீங்கள் அந்த குழந்தைக்கு கொடுக்குற மோட்டிவேஷன். ஒரு குழந்தை என்ன நடத்தைகள் வரணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த நடத்தையை அந்த குழந்தை செய்கிற நேரம் அந்த குழந்தை பாராட்டப்பட்டால் அந்த நடத்தை காலம் பூராகவும் அந்த குழந்தைகிட்ட இருக்கும். கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் நிதானமாக, இன்னும் கொஞ்சம் நிதானமாக செய்ய இயலுமான சில வேலைகளை அவங்களுக்கு கொடுங்க. சில வகையான கணித சில வகையான மேத்ஸ், சில வகையான விஷயங்களை நீங்கள் அவங்களுக்கு கொடுங்க. உதாரணமாக நார்மலாக நாங்கள் ப்ரைமரி டீச்சர்ஸுக்கு சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம், கலை பண்ணுறாங்க இல்லையா? கலை பண்ணுற நேரம் சாதாரணமான குழந்தைகள் கலை பண்ணால் நீங்கள் சரி போட்டுகிட்டே போவீங்க. அது எப்படி சரியாக அந்த போர்டரெல்லாம் சரியாக பண்ணியிருக்கிறாங்களா இல்லையான்னு நாங்கள் யோசிக்கிறது இல்லை. ஒரு ADHD குழந்தையாக இருந்தால் அந்த குழந்தைக்கு அந்த குறிப்பிட்ட லைனை டார்க்காக பண்ணி கொடுங்க. அந்த லைனுக்கு வெளியில் கொஞ்சம் கூட போகக்கூடாது என்ற ஒரு நிபந்தனையை கொடுங்க. அப்போ அந்த குழந்தை மிச்சம் அவதானமாக அந்த வேலையை செய்ய வேண்டியிருக்கும். அப்படி பழக்குங்க அந்த குழந்தைய. இது சில நேரம் மிச்சம் தீவிரமாக இருந்தால் ஒரு வைத்திய ஆலோசனையை நீங்கள் எடுக்க வேண்டியிருக்கும். சில நேரம் சில வகையான மருந்துகளை கொடுக்க வேண்டியிருக்கும். இப்படி குழந்தைகளை இல்லை இருக்கிற முக்கியமான ஒரு பிரச்சனை தான் இவனுடைய அவதானம் குறைவுன்றதுனால, கவனக்குவிப்பு கன்சன்ட்ரேஷன் குறைவுன்றதுனால கல்வி ரீதியான பின்னடைவுகள் அந்த குழந்தை எதிர்நோக்கலாம்.
ஸோ அதற்கு முன்னால் சுதாகரித்து கொள்ளுங்கள். அந்த குழந்தைகள்கிட்ட இருக்கிற பிரச்சனையை சரியாக அடையாளம் காணுங்க. தேவையான வைத்திய ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுங்க. நான் ஆரம்பத்தில் சொன்ன சில வகையான டிப்ஸ் அதை நீங்கள் கையாளுங்க. ஒரு துறை சார்ந்த ஒரு நிபுணரை சந்திங்க, அதற்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களோட குழந்தைகள் எதிர்காலத்தில் நல்லா இருக்கணும் என்று நான் உங்களோட குழந்தைகளுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நீங்கள் தயாரான நிலையில் இருங்க. இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு பிரச்சனையோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.